நண்பர்களே, பார்த்தீங்களா? மீனா மினிக்கு பாருங்க.
மணி இது பண்ணி விடா.
இவ்வளோ மீனா மினிக்கு மினுக்கிக்கிட்டு எப்படி
சரி பண்ணி விடடா கீழே.
ஒழுங்கா மரியாதையை வந்துரு. இதுக்கு மேலே உனக்கு மரியாதை கிடையாது. வா, நானும் மனுஷன்தான். வா வா, கிளம்பி வா. இது உன் ஓனி தானே? இந்த புடி.
கீழே சரி பண்ணி விட மாட்டியா?
தப்பாக பேசணும், மரியாதை கெட்டுரும். இங்கே பாரு, இது மின்னிருந்து நானும் பார்த்துக்கிறேன். ரூம்லேருந்து நான் உன்னை இந்த இடத்த கூட்டிகிட்டு வர்றதுக்கு 12 மணி ஆயிடுச்சு. ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க.
செருப்பால அடிப்பேன் சும்மா ரெடியாக வேணாமா? சாரி கேட்க வேணாமா? சேலம் நல்லா வாயில வந்து அசிங்க அசிங்கமாக கேட்கக்கூடாது. சும்மா சும்மா இது மாதிரி பேசிட்டு இருக்க.
ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்க நிஷா நீ.
தள்ளி போனா பக்கத்துல பக்கத்துல என்ன எப்ப பார்த்தாலும் உரசிக்கிட்டே இருக்கு. உரசாம நீ ஒண்ணு கூட பண்ணவே மாட்டேன் கேட்குறேன்.
தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத நிஷா.
சரி வா போன, பசிக்குதுடா.
வெயில் அடிக்குது.
காலையில நீ எத்தனை மணிக்கு டிஃபன் வாங்கி கொடுத்த?
நீ வந்து என்ன சொன்ன? நீ வந்து என்ன சொன்ன? காலையிலேருந்து ரெடியாகி ரெடி, நீ தானே ஆர்ப்பாட்டம் பண்ண. வந்து சேரு, என்ன பண்ண தலையெழுத்து. வா.
சிப்பா ஃபஸ்ட்டு சாலை.
வா வா.